இதோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா Madheswaran மலை. இப்போ வந்து மக்கள் இதை எப்படி சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா வீரப்பன் மலை சொல்லுவாங்க. ஆமாங்க, நம்ம வீரப்பன் வாழ்ந்த மலை இந்த மலை சொல்றாங்க. வீரப்பன் இந்த மலையை இருந்துட்டு வந்து நம்ம மூணு ஸ்டேட்டுக்கும் தண்ணி காட்டினாரு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த மலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீரப்பன் மலை சொல்லி இருக்கிற மக்கள்லாம் சொல்லுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா வீரப்பன் பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்கிறதுனால இவருக்கு மலையை பற்றி ஃபுல்லாவே தெரியுமே. எப்படி போனா எங்க போகணும் எல்லாமே தெரியும். இந்த மலை வந்து பார்த்தீங்கன்னா இங்க
எல்லாமே எல்லாமே நூறு தான். கர்நாடகா வண்டி, ஆன வண்டி, கர்நாடக வண்டி, bypass.
Hi guys, welcome to my another new vlog. This is Solo Traveler Arun. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் பாருங்களேன், அப்படியே உங்களுக்கு காட்டுறேன். செம்மையாக இருக்குது. அதை பாருங்க, பின்னாடி பாருங்க, அப்படியே ஃபுல்லாக ஹில்ஸு. இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாலும் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹில்ஸு. எஸ் மக்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா மேட்டூர் பஸ் ஸ்டாண்டில் தாங்க இருக்கோம். ஸோ நம்ம இங்கே எதுக்கு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வந்து ஒரு புது ட்ராவல் vlog தாங்க ஆரம்பிக்க போகுது. ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளோட ப்ரீவியஸ் வீடியோவான அந்த E V A C electric bus video வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வியூஸ் போயிட்டு இருக்குங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து thanks சொல்லிக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட வீடியோலேயே அதுதான் வந்து ஹையஸ்ட்டு வியூஸ் போயிருக்கு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபரும் அதிகமாக வந்திருக்கீங்க. ஸோ ஓகேங்க, இப்போ நம்ம வந்து மேட்டூரில் இருக்கோங்க. மேட்டூர்லேருந்து இப்போ நம்ம எங்கே போக போகிறோம் பார்த்தீங்கன்னா கர்நாடகாவின் ஒகேனக்கல்னு சொல்கிறக்கூடிய சிவனசமுத்ரா வாட்டர் ஃபால்ஸ். அது அதிக பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பட்டு தமிழ்நாட்டில் வந்து அதிக பேருக்கு அது தெரிய தெரியறதுக்கு வாய்ப்பு கம்மி தாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த ஃபால்ஸை பற்றி பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் அதிக தமிழ் யூடியூபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து கவர் பண்ணலை. ஸோ இப்போ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபால்ஸை வந்து ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு தான் நான் வந்து மேட்டூர் வந்திருக்கேன். வாங்க, இங்கேருந்து எப்படி போகணும் எல்லாம் நான் உங்களுக்கு பார்த்துட்டு சொல்கிறேங்க உங்களுக்கு. இதுதான் பார்த்தீங்கன்னா மேட்டூர் நியூ பஸ் ஸ்டாண்டுங்க. பஸ் ஸ்டாண்டே இதாங்க, நியூ பஸ் ஸ்டாண்டு கிடையாது, பஸ் ஸ்டாண்டே தாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பின்னாடியே பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு ஹில்ஸ் இருக்கும். இப்போ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஹில்ஸ் மேலே தாங்க ட்ராவல் பண்ண போகிறோம். நான் சரியான வெயில் அடிக்குதுங்க மேட்டூரில். நானும் எதுவும் மழை பெஞ்சிருக்கும், கொஞ்சம் கிளைமேட் நல்லாயிருக்கும் பார்த்தேன். பட் பார்த்தீங்கன்னா சரியான வெயிலுங்க. ஸோ நம்மளுக்கான பஸ் வந்து இன்னும் வரலைங்க. வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு வந்து எந்த பஸ்ஸில் போகிறோம் சொல்லிட்டு நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேங்க.
கைஸ், இப்போ நீங்கள் இங்கேருந்து சிவனசமுத்திரா வாட்டர் ஃபால்ஸுக்கு பார்த்தீங்கன்னா டைரக்ட் பஸ் கிடையாதுங்க. எப்படி போகணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மேட்டூர்லேருந்து மைசூர் போகிற பஸ்ஸில் ஏறி அங்கேருந்து கொள்ளேகால் சொல்லி ஒரு இடம் இருக்குங்க. கொள்ளேகாலில் இறங்கி அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டர் ஏதோ இருக்குங்க. அங்கேருந்து நீங்கள் ஆட்டோ இல்லைன்னா பஸ் வசதிகளும் இருக்குது. ஸோ நீங்கள் அப்படி தான் வந்து நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா மைசூர் பஸ் வரலை. மைசூர் பஸ் வந்ததுக்கப்புறம் நான் வந்து அவங்ககிட்ட பர்மிஷன் கேட்டு உங்களுக்கு இன்டீரியர் மற்றும் எக்ஸ்டீரியர் ஷாட்ஸ் எடுத்து காட்டுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷோ ஆகுங்க. நான் பஸ் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோஸ் எடுத்து காட்டுறேங்க. மக்களே, நம்ம போகிற பஸ் வந்துடுச்சுங்க. பட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட் பஸ் வரலைங்க, மைசூர் பஸ் வரலை. கேட்டதுக்கே எப்போ வரும்னு தெரிலன்னு சொன்னாங்க. அதனால் மாறி போகலான்ட்டு இருக்கேன். நம்ம எப்படி போக போகிறோம் பார்த்தீங்கன்னா, மேட்டூர்லேருந்து மாதேஸ்வரன் மலை, அதாவது எம்எம் மில்ஸ் வரைக்கும் போயிட்டு அங்கிருந்து இன்னொரு பஸ்ஸு பிடிச்சி நம்ம கொள்ளேகால் போக போகிறோங்க. மக்களே, இந்த பஸ்ஸோட எக்ஸ்டீரியர் அண்ட் இன்டீரியர் ஷாட்ஸ் காட்டுறேன் பாருங்கள். ஆக்சுவலி இந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா கொள்ளேகால் போட்டிருக்கு. பட் கொள்ளேகால் வரைக்கும் போகலங்க, மாதேஸ்வரன் மலை தான் போட்டிருக்காங்க. கைஸ், இங்கே வச்சு நான் உங்களுக்கு பஸ்ஸு போகிற ரூட் சொல்கிறேங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேட்டூரில் ஆரம்பித்து எம்எம் மில்ஸ் எம்எம் மில்ஸ் இல்லைன்னா மாதேஸ்வரன் மலை அது போயிட்டு அங்கிருந்து கொள்ளேகால் கொள்ளேகால் போயிட்டு நம்ம அங்கேருந்து சிவன் சமுத்திர வாட்டர் ஃபால்ஸ் பார்ப்போம். நம்ம போடுற பஸ்ஸு பார்த்தீங்கன்னா வெறும் மாதேஸ்வரன் மலை வரைக்கும் தான் போகுது. இந்த மாதேஸ்வரன் மலை போயிட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கொள்ளேகாலுக்கு உங்களுக்கு அதிக பஸ்ஸு ஃபெசிலிட்டி இருக்குங்க. ஸோ நான் அதனால் ஸ்ட்ரெயிட் பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணாமல் இந்த பஸ்ஸில் ஏறி நான் மாறி தாங்க போக போகிறேன். அதுவும் இல்லாமல் இந்த பஸ்ஸு போகிற வழி பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு செலிபிரிட்டியோட ஊருங்க. அவர் பேர் எப்படி சொல்லலாம் பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கு, தெலுங்கானா மூணு ஸ்டேட்டையும் நம்ம கையில் வச்சுருந்த நம்ம ஆட்டி படைச்ச ஒரு முக்கியமான ஆளுங்க. வேறு யாரும் இல்லைங்க, நம்ம வீரப்பன் அவர்கள் தான். அவர் பிறந்த ஊர் வழியாக தாங்க இந்த பஸ் வந்து போகும். இந்த பஸ்ஸு போகிற வழி தான் பார்த்தீங்கன்னா அவரோட மெமோரியல் இருக்குதுங்க. நான் முடிஞ்சால் உங்களுக்கு அதுவும் எடுத்து காட்டுறேங்க. பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் வந்து ஃப்ரண்ட் சீட்டில் வந்து உட்காரத்துக்கு அலோவ் பண்ணுவாங்களா தெரிலங்க. அப்படி பேக் வச்சுட்டு வந்திருக்கேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா இங்கே பக்கம் வந்துட்டிங்கன்னா நீங்கள் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா லேடிஸ் மட்டும் தான் அலோவ் பண்ணுறாங்க, ஜென்ஸ் வந்து உட்காரக்க மாட்டுறாங்க. நான் போய் கேட்குறேன், அலோவ் பண்ணாங்கன்னா ஃப்ரண்ட்டில் வச்சு எடுக்கிறேன், இல்லைன்னா வந்து சைடில் இருந்து தாங்க எடுக்க முடியும் வீடியோ.
கைஸ், அந்த நேராக பார்த்தீங்கன்னா அதுதாங்க மேட்டூர் டேமோட தாங்க மேட்டூர் டேமு. அங்கே போட்டு
ஆமாமா, நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் போகணும். அது பைக்கில் ஓட்டுங்களா? ஆ லேட் ஆகி போச்சு. காசு மாமாக்காரன் ஏறுது. மாமாக்காரன் வந்து சீமான் அவன் என்ன பண்ணா, அவன் அவன் சீமான் போனுக்கு போறான். அவன் என்ன போயிட்டு இருக்கிறான் பெரியவன் இல்ல, அவன் என்ன பண்ணா பணத்தை கொடுத்து வாங்கிட்டான். இப்ப இல்லன்றான். அவன் இருபத்தி ஐம்பது ரூபா வருவாங்க. அப்படியே அப்ப இருபத்தஞ்சாயிரம் ரூபா. எத்தனை ஆ?
கைஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேட்டூர் டேம்ல இருக்கிற வாட்டருங்க. ஒகேனக்கல்லேருந்து இங்கே தாங்க வாட்டர் வரும். கைஸ், இப்போ நம்ம வந்துக்கிற ஊர் பார்த்தோன்னா கொளத்தூருங்க. மேட்டூருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரூட்ல வர மிகப்பெரிய ஊர் இதுதான் கொளத்தூர்.
நம்ம பார்த்தீங்கன்னா அந்த மலைக்கு மேலே தாங்க ட்ராவல் பண்ண போகிறோம். அதுதான் மாதேஸ்வரன் மலை, மாதேஸ்வரன் மலை தொடர் இருக்குது. நம்ம வந்திருக்க ஸ்னோ பிளேஸ் பார்த்தீங்கன்னா கோவிந்தவாடிங்க. இங்கிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் தூரத்துல தான் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகும் ஸ்டார்ட் ஆகும். மக்களே, இப்போ நம்ம இந்த மலை இருக்கு பார்த்தீங்களா, இந்த மலையை ஏறி அப்படியே அந்த பக்கம் இறங்கிட்டோம்னா நம்ம கர்நாடகா வந்துடுவோங்க, மைசூர் வந்துடுவோங்க. தமிழ்நாட்டிலேருந்து மைசூர் போகிறதுக்கு இதுவும் ஒரு வழிங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலம் வழியாக போவோம். இன்னொன்று வழி பார்த்தீங்கன்னா மேட்டூர் வந்தீங்கன்னா இந்த மாதேஸ்வரன் மலையை தாண்டி போனீங்கன்னா உங்களுக்கு மைசூர் வந்துடுங்க. மக்களே, இங்கிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹில்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. உங்களுக்கே தெரியும், ரூட் வந்து ஹில்ஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு பாருங்க. செம்மையா இருக்குங்க. சைடில் பாருங்களேன், சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹில்ஸு, மரம். மக்களே, இதுமேட்டு தாங்க பயணம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆக போகுது. மக்களே, இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு செக் போஸ்ட்டுங்க. பார்த்தீங்கன்னா அனிமல்ஸ் அதிகமாக இருக்குங்க. மக்களே, கரெக்டாக இந்த பாலத்தை தாண்டினீங்கன்னா கர்நாடகாங்க. பாலம் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லைங்க. இந்த பாலத்துக்கு முன்னாடி தமிழ்நாடு தாண்டினா இது வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகாவோட எல்லைங்க. இது ஸ்டார்ட்டு. இங்கிருந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகா ஹில்ஸ் ஆரம்பிக்கும் உங்களுக்கு. மக்களே, அதே மாதிரி இந்த மலையில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யானைகள் ரொம்ப அதிகமா இருக்குங்க. யானை, சிறுத்தை, புலி, கரடின்னு சொல்லிட்டு இந்த மலையில அதிக அனிமல்ஸ் இருக்குங்க. சிங்கத்தை தவிர மற்ற எல்லா அனிமல்ஸும் இந்த மலையில இருக்குங்க. நம்மளுக்கு லக் இருந்துச்சுன்னா நம்ம யானையை பார்க்கலாம். நான் ஏன்னா வந்துச்சுன்னா உங்களுக்கு காட்டுறேங்க உங்களுக்கு வீடியோல. மக்களே, இங்க இருந்து பார்த்தீங்கன்னா வியூ பாருங்களேன். ஹேர்பின் பெண்டுங்க, பயங்கர டேஞ்சரா இருக்குங்க ஹேர்பின் பெண்டு. பாருங்க வண்டி அவரு பார்க்கறதுக்கு அல்ல
ஆ போயிருந்து இல்ல. ஆ? போயிருக்கிறாங்க தெரியுமா? போயிருக்கிறாங்க. அப்பதான் சரியா போயிருக்காங்க. ஆமா, போயிருந்தேன்.
ஹேர்பின் பெண்டுங்க.
நான் போனேன். ஆ சரி.
பட் இந்த ரூட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த நைட்டு ஆறு டு ஆறு ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாதுங்க.
அது
நைட்டு ஃபுல்லாக இந்த ரூட் வந்து அலோவ் பண்ணுறாங்க. எல்லா வெஹிக்கிள்ஸும்
இல்ல.
இந்த சத்தியமங்கலம் அப்புறம் அந்த ஊட்டி போகிற அந்த மசனக்குடி வழி மட்டும் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு evening six to morning six வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. இந்த ரூட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீங்கள் பஸ்ஸுலேயோ இல்லை காரு பைக்கில் கூட ட்ராவல் பண்ணலாம்னு நினைக்கிறேன். Maximum night night time back பைக்கில் ட்ராவல் பண்ணாதீங்க, அது சேஃப்டி கிடையாது. ஏன்னா எந்த இடத்துலையும் அனிமல்ஸ் இருக்குதுங்க. என்ன வேற லெவலில் வண்டி ஓட்டிருக்காருங்க.
எல்லாமே நூறு தான். ஆ வண்டி, அரை வண்டி, ரெண்டாயிரத்து வண்டி, பைபாஸ் மலை வண்டி, மட்டையா.
இந்த மலைக்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு பேர் வச்சிருக்காங்க. இதோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா மாதேஸ்வரன் மலை. இப்ப வந்து மக்கள் இதை எப்படி சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா வீரப்பன் மலைன்னு சொல்லுவாங்க. ஆமாங்க, நம்ம வீரப்பன் வாழ்ந்த மலை இந்த மலை சொல்றாங்க. வீரப்பன் இந்த மலையில தான் இருந்துட்டு வந்து நம்ம மூணு ஸ்டேட்டுக்கும் தண்ணி காட்டினாரு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த மலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீரப்பன் மலைன்னு சொல்லி இருக்கிற மக்கள்லாம் சொல்லுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா வீரப்பன் பிறந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கதான் இருக்கிறதுனால எங்களுக்கு மலையை பற்றி ஃபுல்லாவே தெரியுமே. எப்படி போனா எங்க போனா எல்லாமே தெரியும். இந்த மலை வந்து பார்த்தீங்கன்னா இங்க மேட்டூர்ல ஆரம்பிச்சு சத்தியமங்கலம், அது வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே மலை தான் அது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா வீரப்பனை இந்த மலையில வச்சு நம்ம போலீஸால பிடிக்கவே முடியல. அவரை வெளியே வச்சுதான் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி சொல்லலாம்.
மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மலைக்கு மேலே வந்துட்டோங்க. Madheswaran hills, அதுக்கு மலைக்கு மேலே ஏறி வந்துட்டாங்க. அப்படியே இங்கே பாருங்க, கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளத்தாக்கு மாதிரி தெரியுது பாருங்க. மக்கள்லாம் அசைக்கிறாங்க. ஆக்சுவலி கோயில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் லெஃப்ட் சைடுக்கா வரும். நான் வந்து ஆக்சுவலி கோயில் வந்து போக போகிறதில்ல. டைம் இருந்துச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஃபால்ஸ் பார்த்துட்டு வரும்போது நான் டைம் இருந்துச்சுன்னா கோயிலுக்கு போயிட்டு உங்களை வீடியோ எடுத்து போடுறேங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு சிலை இருக்கு பாருங்க. அதுதான் சிவன் சிலைங்க. அவர் தான் மாதேஸ்வரர் மலை, அதாவது மாதேஸ்வரர். நான் காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க, தெரியுதா பாருங்க, செம்மையா இருக்குங்க சிலை. புலி மேல உட்காந்துட்டு இருக்காருங்க சிவனு. பாருங்க, வேற லெவல்ல இருக்கு சிலை. கைஸ், அது தெரிஞ்சு பாருங்க மலை உங்களுக்கு. அதுதான் டெம்பிள். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா மாதேஸ்வரன் மலை பஸ் ஸ்டாண்டு வந்துட்டோங்க. மக்களே, இப்போதாங்க நம்ம மாதேஸ்வரன் மலை வந்துட்டோங்க. நம்ம வந்து பஸ் தான் பாருங்க அப்படியே. இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாதேஸ்வரன் மலையோட பஸ் ஸ்டாண்டுங்க இருக்குது. மலை உச்சியில அவ்வளோ பெரிய சிலையை பண்ணிருக்காங்க. வேற லெவலுங்க சிலை. ஒரு நிமிஷம் இருங்க. இப்போ நல்லா க்ளோஸ் அப்ல செம்மையா இருக்கு பாருங்க. வெயிலுக்கு இதமா ஒரு வாட்டர் மெலன் வாங்கியிருக்கோங்க. டுவெண்ட்டி ருபீஸ் இது. மக்களே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மலையிலேருந்து கீழே இறங்கிட்டு இருக்கோங்க. ஆக்சுவலி இந்த மேல் மாதேஸ்வரன் மலைக்கு மேலே வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மலைக்கு டாப்புக்கு வந்திருப்போம். நம்ம அங்கிருந்து அப்படியே பார்த்தா அந்த கொல்லிகள் போகிறதுக்கு மலைக்கு அந்த கீழே இறங்கி இன்னொரு மலை ஏறுவோம். இன்னொரு மலை ஏறி கீழே அந்த மலை ஏறி கீழே இறங்கினா கொல்லிகள் வந்துடுவாங்க. இப்படிதான் போயிட்டு இருக்காங்க. மக்களே, இந்த வியூவை பாருங்களேன், வேற லெவல்ல இருக்கு. நம்ம ஊட்டிலேயோ கொடைக்கானல்லையோ கிடையாதுங்க. ஆனா அந்த ஹில்ஸ் பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கு. ஊட்டி கொடைக்கானலை விட பயங்கரமா இருக்கு இந்த ஹில்ஸ். மக்களே, நீ நீங்களே யோசிச்சு பாருங்களேன், இவ்வளோ பெரிய மலையில நம்ம வீரப்பன் பார்த்தீங்கன்னா தாவி தாவி எஸ்கேப் ஆகிட்டு இருக்காருங்க.
பொம்பளை ஆள்ற மேல விட்டா கூட சாமி மாப்பிள்ளையும் குடிச்சிட்டு கலந்து பட்டுறாங்க.
இந்த புல் மலையும் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து அத்துப்படி ஆகுது.
ரோட்டை கை பண்ணிட்டு
எப்படி எந்த பக்கம் போனா எது வரும், எந்த எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீரப்பன் அவருக்கு தெரியுமா. அதனால தாங்க பார்த்தீங்கன்னா வீரப்பனால நம்மளால பிடிக்கவே முடியலங்க. கீழே பாருங்களேன், கீழே வந்து பார்த்தீங்கன்னா காட்டுற ஒரு நிமிஷம்.
ஆடு
அங்கே பார்த்தீங்கன்னா ரோடு தெரியுது பாருங்க. நம்ம கீழே பக்கத்தில் வந்துட்டோங்க. கீழே இறங்கிட்டு பக்கத்தில் வந்துட்டோம்.
மண்டல் மாதிரி தான் இருந்துடும். கல்யாணம் பண்றப்ப போயிட்டாங்க.
மக்களே, நம்ம இப்போ மலையை விட்டு கீழே இறங்கிட்டோங்க.
யாரும்மா தாளப்பட்ட எடுக்குதா?
ஆர்ச் ஆர்ச் பார்த்தீங்கன்னா அதுதான் இந்த பக்கம் வர என்ட்ரன்ஸ் ஆர்ச்சுங்க.
யார் உடக்கா பண்ண? நீங்க உடக்கா பண்ணலாம். அடுத்தது அடுத்தது.
நம்ம கீழே இறங்கிட்டோம் மலையை விட்டு. மக்களே, நம்ம ஃபைனலாக வந்து கொள்ளேகால் கொள்ளேகால் வந்துட்டோங்க. இதுதான் கொள்ளேகால் பஸ் ஸ்டாண்டுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம அங்கேருந்து மேட்டூர்லேருந்து கொள்ளேகாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபத்தெட்டு கிலோமீட்டருங்க டிஸ்டன்ஸு. அதுக்கு இவங்க வாங்கின சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா வந்து நூற்றி அறுபத்தொரு ரூபாய் சார்ஜ் பண்ணாங்க அங்கேருந்து இங்கே வரத்துக்கு. நான் உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன். ஸோ நான் இந்த விலாகை வந்து இதோட எண்ட் பண்ணிக்கிறேங்க. நம்மளோட அடுத்த விலாக் பார்த்தீங்கன்னா அந்த சிவனசமுத்திர வாட்டர் ஃபால்ஸ் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி போட போகிறோம். அது வந்து உங்களுக்கு அடுத்த விலாகில் வரும். ஸோ விலாக் பார்த்துருப்பீங்க, வீடியோ பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.